Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ அதிகபட்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கிறது டாலர் செயின்ஸ் தான். நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி டாலர் செயின்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம போஸ்டிங்கும் வீடியோஸும் பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் அதிகமாக போடுறோம். நிறைய லைக் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு செயின்ஸ் வந்து நிறைய வந்து சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம் இந்த வீடியோவில், ஓகேங்களா? சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்ட மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் கேட்ட மாதிரி நம்ம வந்து செயின்ஸ் வந்து 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் வந்து மிக்சடாக ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துலாம். ப்ரைஸுமே ரொம்ப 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 பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபங்க்ஷன்ஸ் தேவைப்படுறவங்க உடனே பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான நீட்டான ஒரு டாலர் செயின் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். டாலர் வந்து ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, நல்ல ஒரு குட்டி சைஸில் பார்க்க வந்து நல்லா நீட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். டபுள் ஹூக்கில் குட்டி சைஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு டாலர் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு வந்து ட்ரெடிஷ்னலான கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கோல்டில் வர மாதிரி அதே டிசைன் தான். அப்படியே கோல்டில் நீங்கள் பழைய டாலர் செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி தான் வியர் பண்ணுவாங்க. சேம் அதே பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கோம். கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். Just 599 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு சங்கு டாலர் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு. ஃபார்மிங் டாலர் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய dollar chain, just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு வார்த்தை டாலர் பாருங்கள். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து forming dollar, micro plated chain, செயினோட length 22 inches, டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் கொடுத்துருக்கோம். முறுக்கு செயினில் 22 இன்ச்சஸ் டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ஃப்ளவர் டைப் டாலர் தான். உருவம்லாம் எதுவுமே வராது. இதுக்கு வந்து நல்ல பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல திக்கான பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய pattern. 24 inches length, price 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது. இதில் பிக் சைஸும் போட்டிருந்தோம், மீடியம் சைஸும் போட்டிருந்தோம். ஃபுல்லாகவே பிக் சைஸ் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. மீடியம் சைஸ் இந்த டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஏடி ஸ்டோன்ஸ் டாலர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் நம்மளும் அடுத்தடுத்து ஏடி ஸ்டோன்ஸே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 799 plus shipping, 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பீகாக்ல மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய மாடல் தான். பீகாக் பேட்டர்ன், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி முறுக்கு செயினோட வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Multi colour stone work, just 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். மைக்ரோ பிளேட்டரில் உங்களுக்கு வந்துடும். செயினுமே மைக்ரோ பிளேட்டரில் வந்துடும். நல்ல சூப்பரான ஒரு டாலர். பட்ஜெட்டுக்குள்ளே வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு டாலர் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் நீட்டாக கொஞ்சம் லாங்காகவும் வியர் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நல்ல ஒரு முறுக்கு கொடி தான் கொடுத்துருக்கோம். 30 inches length, price 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வார்த்தை டாலர் தான். இதுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். டாலர் வந்து ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் பாருங்கள், நல்ல ஒரு கொடி டைப்பில் கொடுத்துருக்கோம். கொடி டைப்பில் ஒரு மீடியம் திக்னஸில் சூப்பரான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 plus shipping, 30 inches length. 30 இன்ச்சஸில் கொஞ்சம் லாங்காக அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய model, just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மைக்ரோ பிளேட்டடில் ஒரு அழகான லக்ஷ்மி டாலர் தான். லக்ஷ்மி இது ஃபுல்லாகவே ஃபார்மிங்கில் நம்ம கொடுத்துருப்போம். இப்போ மைக்ரோ பிளேட்டடில் கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து சூப்பரான பாக்ஸ் செயின், மீடியம் திக்னஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து just 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக்ல ஃபுல் ஒயிட் பாருங்க, ஃபுல் ஒயிட் ஏடி ஸ்டோன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு வந்து பாக்ஸ் செயினில் 30 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 799 plus shipping. Same பேட்டர்ன்லேயே multi colour stone work, chain வந்து இந்த மாதிரி கொடி டைப் கொடுத்துருக்கோம். 30 inches length, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்கோம். இதுக்கு செயின் வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Regular box chain. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் தான், just 799 plus shipping. இதில் உங்களுக்கு எந்த டாலர் வேணாலும் எந்த செயின் வேணாலும் நீங்கள் மாற்றி கூட அட்டாச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய டாலர் டிசைன் தான். ஃபார்மிங் டிசைன் இது ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு செயின் வந்து பாக்ஸ் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 890 ப்ளஸ் ஷிப்பிங், 890 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் டாலர் தான். லக்ஷ்மி டாலர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸோட வரக்கூடிய மாடல், ஏடி ஸ்டோன்ஸோட வரக்கூடிய பேட்டர்ன், ஓவல் ஷேப் செயினோட வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்ல லாங்காக வியர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு வாத்து டாலர் தான். இது மைக்ரோ பிளேட்டட்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ். இதுக்கு முன்னாடி ஃபார்மிங்கில் காமிச்சேன், அதை விட இது வந்து கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸாக வரும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா சேம் அந்த கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொடியுமே நல்லா திக்காக வரக்கூடிய ஒரு மாடல். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். கொடியுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதோட price just 599 plus shipping. 599 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் டாலர் செயின் வியர் பண்ணால் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.